நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். இன்னைக்கான அரசியல் களம் சம்பந்தமான செய்திகளில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் முன்வைத்த ஒரு கோரிக்கை சம்பந்தமாக தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கோரிக்கை. உள்ளபடியே சொல்ல போறதா இருந்தா இந்த 6 மணிக்கு மேலே ஒவ்வொரு செய்தி தொலைக்காட்சிகள்லுமே ஒரு 5-6 பேர் உட்காந்துக்கிட்டு விவாதங்கள் நடத்துவாங்க தெரியுமா? அந்த விவாதங்களில் திருமா அவர்கள் கூறிய இந்த கருத்தை விவாதத்திற்கு உட்படுத்தி இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு கருத்து. ஏன்னா திருமா அவர்கள் இந்த விளிம்பு நிலை சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய பார்வையிலிருந்து ஒரு கருத்தை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய அரசியல் பங்களிப்புகள் மூலமாகத்தான் நாடு வளர்ச்சி அடையும். விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய அரசியல் பங்களிப்புகள் மூலமாகத்தான் சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கை முழுமை பெறும். ஸோ அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் விளிம்பு நிலை மக்களுடைய பார்வையில் இருந்து ஒரு கருத்தை முன்மொழிஞ்சிருக்கிறாரு. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நேற்றைய தினத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சு. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்க. ஒரு சில கட்சிகள் மட்டும் கலந்துக்கல. யார் யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு கட்சிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த கட்சிகள் யாருமே நேற்றைய தினத்தில் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கல. இந்த அனைத்து கட்சி கூட்டம் எதற்காக நடைபெற்றது அப்படின்றது உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லிடுவோம். நம்ம மோடி அரசாங்கம் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை அப்படின்ற பேரில் நாடாளுமன்ற தொகுதிகளை மறுவரையறை பண்ணுறாங்க. ஸோ இந்த மறுவரையறைகள் மூலமாக என்ன ஆபத்துகள் அப்படின்னா, தங்களுக்கு ஆதரவான மாநிலங்கள் இருக்கும் இல்லையா, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான மாநிலங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம் இருக்கும். அந்த உத்தரப்பிரதேசத்தில் நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிருவாங்க. நம்ம தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் எல்லாமே மோடி அரசாங்கத்திற்கு எதிரான மாநிலங்கள். ஸோ இந்த மோடி அரசாங்கத்துக்கு எதிரான மாநிலங்களாக எந்தெந்த மாநிலங்கள் இருக்கிறாங்களோ அந்த மாநிலங்கள் எல்லா இடங்களிலுமே நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைச்சிருவாங்க. ஸோ இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, தென் மாநிலங்களில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அந்த உதவிகள் இல்லாமையே மோடி அரசாங்கம் தனக்கு ஆதரவான மாநிலங்களில் நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க ஆண்டாண்டு காலத்திற்கும் ஈஸியாக பெரும்பான்மையின் அடிப்படையில் அவங்க தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதான் மோடி அரசாங்கம் தீட்டி இருக்கின்ற திட்டம். ஸோ நாடாளுமன்ற தொகுதி மறுவரை அப்படின்ற பேரில் நம்ம மோடி அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றுச்சு. இதை எப்படியாச்சும் நம்ம தடுத்து நிறுத்தணும். ஒருவேளை நாடாளுமன்ற தொகுதிகளை மறுவரையறை பண்ணாலும் கூட நம்ம தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கணுமே தவிர மாறாக அதை வந்து குறைப்பதற்கு நம்ம ஒருபோதும் அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் வந்து கூட்டினாங்க. ஸோ இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தான் பெரும்பாலும் எல்லா கட்சிகளுமே தங்களுடைய கருத்துக்களை முன்மொழிஞ்சாங்க. எல்லா கட்சிகளுமே ஹானஸ்டாக சொல்கிறேன், நல்ல வேலிடான பாயிண்ட்டை தான் தூக்கி முன்னாடி வச்சாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன விதமான முடிவுகளை எடுக்கிறாங்களோ அந்த முடிவுகளுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் அப்படின்ற மாதிரி ஏறக்குறைய அனைத்து கட்சிகளுமே தங்களுடைய கருத்துக்கள் வந்து வெளிப்படுத்தினாங்க. ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு பார்வைகள் இருக்கும் இல்லையா, அந்த பார்வையின் அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களை வந்து முன்மொழிஞ்சாங்க. ஆனால் அந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவனுடைய கருத்து வந்து கொஞ்சம் டிஃபரெண்ட்டாக வந்து இருந்துச்சு. அதாவது விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய அந்த கண்ணோட்டத்திலிருந்து அவர் வந்து கருத்தை வந்து தெரியப்படுத்தி இருந்தார். ஸோ அந்த கருத்து தான் நம்ம முக்கியமாக எல்லாருமே விவாதங்கள் பண்ணியிருக்க வேண்டும். ஏன்னா நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய அரசியல் பங்களிப்புகள் மூலமாக தான் நாடு வளர்ச்சி பெறும். விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய அரசியல் பங்களிப்புகள் மூலமாகத்தான் சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கை வந்து முழுமை பெறும். ஸோ அந்த பார்வையின் அடிப்படையில் தான் திருமா அவர்கள் நேற்றைய தினத்தில் கருத்தை முன்மொழிஞ்சார். அந்த கருத்து என்னன்றதை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிட்டோம்னா அவர் என்ன சொன்னார், எதை சொல்ல வந்தார் அப்படின்றது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலகட்டம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பண்ணாங்க இல்லையா, அந்த நேரங்களில் என்ன பண்ணாங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வார்டுகள் இருக்கு இல்லையா, அந்த வார்டுகளை வந்து நாங்கள் மறுவரையறை பண்ணுறோம் அப்படின்ற பேரில் மறுவரையறை வந்து பண்ணாங்க. ஸோ அதன் மூலமாக என்ன பண்ணாங்க, திட்டமிட்டு ஒரு மெஜாரிட்டியை உடைப்பதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேலை பார்த்தாங்க. அது என்ன அப்படின்னா, 21வது வார்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 21வது வார்டுக்குள்ள தலித் சமுதாய மக்களும் அதே மாதிரி இஸ்லாமிய மக்களும் ஒரு மெஜாரிட்டியாக வந்து இருக்கிறாங்க. அப்போ தலித் சமுதாய மக்களும் இஸ்லாமியர்களும் ஒரு மெஜாரிட்டியாக இருக்கின்ற பொழுது அந்த 21வது வார்டுக்குள்ள அவங்க தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக வந்து இருப்பாங்க. அவங்ககிட்ட தான் எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் போய் நிற்கணும். நான் வந்து வார்டு கவுன்சிலர் ஆகணும், அதனால உங்களுடைய உதவிகள் எனக்கு தேவை, உங்களுடைய வாக்குகள் தேவை, ஸோ எனக்கு நீங்கள் வாக்களிங்க அப்படின்னு சொல்லி அந்த 21வது வார்டுக்குள்ள எந்த நபராக இருந்தாலும் சரி, சாதி கடந்து மதம் கடந்து இந்த தலித் சமுதாய மக்கள் அதே மாதிரி இஸ்லாமிய மக்கள்கிட்ட தான் போய் நின்று ஆக வேண்டும். ஸோ இதனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த 21வது வார்டில் இருக்கிற தலித் சமுதாய மக்கள் அதே மாதிரி நம்ம இஸ்லாமிய மக்கள் இவங்கள வந்து கொஞ்சம் நபர்களை தூக்கி அப்படியே 21வது 22வது வார்டில் வந்து பிரித்து போட்டாங்க.
21வது வார்டில் தலித் சமுதாய மக்கள், இஸ்லாமிய மக்கள் கொஞ்சம் பேர் எடுத்து அதை அந்த வார்டை நாங்கள் மறு வரையறை பண்ணுறோம் அப்படின்ற பேரில் பாதியை அப்படியே பிரித்து 22வது வார்டில் வந்து போட்டாங்க. அதே மாதிரி பாதி இஸ்லாமிய மக்களும் இந்த தலித் சமுதாய மக்களையும் அந்த குடியிருப்புகளை அப்படியே பாதியை பிரித்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க 20வது வார்டில் போட்டாங்க. கொஞ்சோண்டு இருக்கிற மக்களை, அதாவது இஸ்லாமிய மக்கள், தலித் சமுதாய மக்கள் கொஞ்சோண்டு இருக்கிற மக்களை 21வது வார்டிலே போட்டாங்க. ஸோ 21வது வார்டில் மெஜாரிட்டியாக இருந்த தலித் சமுதாய மக்கள், இஸ்லாமிய மக்கள், அதே மாதிரி தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருந்த தலித் சமுதாய மக்கள், இஸ்லாமிய மக்கள், இவங்களை உடைச்சு 20வது வார்டில் பாதி பேர், 22வது வார்டில் பாதி பேர் அப்படின்ற மாதிரி ஸ்பிளிட் பண்ணிட்டாங்க. ஸோ அதன் மூலமாக அவங்க தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக வர முடியவில்லை. இதனுடைய பின்னணி என்னன்னு பார்க்குறப்ப அங்க இருக்கிற இடைநிலை சாதியை சார்ந்தவருடைய ஆதிக்க சிந்தனையின் விளைவுகள், அதனால தான் அவங்க வந்து அது உடைக்கிறாங்க. அதே மாதிரி அங்கிருந்த அமைச்சர் பெருமக்களுடைய சிந்தனைகள், சாதிய சிந்தனைகள், அந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் வந்து உடைச்சாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த நாடாளுமன்ற மறுவரையறையில பண்ணிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் திருமாவர்கள் என்ன பண்ணார்னா தன்னுடைய கருத்தை வந்து முன்மொழிஞ்சார். அவர் என்ன சொல்றாருன்னா, நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை வந்து மறுவரையறை பண்றாங்க. ஸோ அது மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரையறை பண்றாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்திய நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்குமே தொகுதிகளுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிச்சு கொடுங்க, மாறாக எந்த தொகுதியிலுமே நீங்கள் குறைக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்டை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. இதனை வலியுறுத்த வேண்டும் சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை மறுவரையறை செய்கின்ற பொழுது, அதாவது தொகுதியுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கின்ற பொழுது, தலித் சமுதாய மக்கள், இஸ்லாமிய மக்கள் கிளம்சியா கொத்தா வாழ்வாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கிற மக்களை வந்து உடைச்சு அந்த மெஜாரிட்டியை எங்கேயும் உடைக்காதீங்க, அவங்க தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்க வேண்டியவர்கள் அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை வந்து முன்மொழிஞ்சிருந்தார். ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலிடான பாயிண்ட். ஏன்னா சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கை என்பது எதன் மூலமாக முழுமை பெறும் அப்படின்னா, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொள்ளும் பொழுதுதான் அது வந்து முழுமை பெறும். பட்டியல் சமுதாய மக்களும் இஸ்லாமிய மக்களுக்கும் வாக்கு வங்கியில் இருப்பதன் காரணமாக தான் இன்னைக்கு கொஞ்ச நஞ்ச மரியாதை கூட அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவங்க தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கின்றார்கள் என்ற காரணத்துக்காக தான் கொஞ்ச நஞ்ச மரியாதையும் கூட, கொஞ்ச நஞ்ச ஒரு அந்த இது சொல்லுவாங்க தெரியுமா, உதவிகள், அரசாங்க சப்போர்ட்டு, இது கொஞ்ச நஞ்சமாச்சும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக அவங்க இல்லை அப்படின்னா அந்த கொஞ்சோண்டு இருக்கிற மரியாதையும் கூட கிடைக்காது. ஸோ இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் திருமாவர்கள் என்ன பண்றாருன்னா, தொகுதிகளுடைய எண்ணிக்கையை ஒருவேளை அதிகரித்தாலும் கூட அந்த எல்லைகளை நீங்கள் பிரிக்கும் பொழுது பட்டியல் சமுதாய மக்கள், தலித் சமுதாய மக்கள் அவங்களை உடைக்கின்ற ஒரு சதித்திட்டத்தை எங்கேயும் பார்த்துவிடக்கூடாது, இதுலேயும் கூட நம்ம வந்து விழிப்போட இருக்கணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை வந்து பதிவு செய்திருந்தார் viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். நீங்கள் காலா திரைப்படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த காலா திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு வசனம் சொல்லுவாப்ல, சட்டத்தை பற்றி எங்கிட்டயே பேசுறியா நீ, எங்களுக்கு சட்டத்தை மதிக்கவும் தெரியும், இல்லாட்டி தூக்கி போட்டு உங்களை மிதிக்கவும் தெரியும். நீங்களாம் எங்களை மாதிரி ஆட்களை வந்து கொஞ்சம் நஞ்ச மரியாதையோடய பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கு காரணம் இந்த அரசியலமைப்பு சட்டம். இந்த மாதிரி சட்டங்கள் இல்லை அப்படின்னா எங்களை 7 கடலுக்கு அப்பால தூக்கி போட்டுற மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் வசனம் பேசியிருப்பாப்புல. ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு தொகுதிகளிலுமே பட்டியல் சமுதாய மக்களும் இஸ்லாமிய மக்களும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பதன் காரணமாகத்தான் கொஞ்ச நஞ்ச மரியாதையாச்சும் அவங்களுக்கு கிடைச்சிக்கு இருக்குது, கொஞ்சம் நஞ்ச அச்சமாச்சும் அந்த மக்கள் மேலே இந்த ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அதனால திருமாவளவன் கூறியவாறு நாடாளுமன்ற தொகுதியில் வந்து மறுவரையறைகள் பண்ணாங்க அப்படின்னா ஒருபோதும் இந்த கொத்தாக இருக்கிற பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகளை திட்டமிட்டு பிரிப்பதற்கு வேலை பார்த்துவிடக்கூடாது, நாம் வந்து விழிப்போட இருக்கணும் அப்படின்ற மாதிரி திருமாவர்கள் தன்னுடைய கருத்தை வந்து வலியுறுத்தியிருந்தார். ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி யாருமே இந்த விளிம்பு நிலை சமுதாய மக்கள், பட்டியல் சமுதாய மக்கள், சிறுபான்மை மக்கள் அந்த மாதிரி ஒரு பார்வையில் இருந்து தங்களுடைய கருத்துக்களை யாரும் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் திருமாவர்கள் மட்டும்தான் அந்த ஒரு கோணத்தில் தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய அரசியல் பங்களிப்புகள் தான் நாட்டினுடைய வளர்ச்சி. விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய அரசியல் பங்களிப்புகள் தான் சமூக நீதி கொள்கை வந்து முழுமை பெறும், இல்லாட்டி அது முழுமை பெறாது. ஸோ அதனால் திருமாவளுடைய கருத்தை இந்த அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டும் கிடையாது, இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பதிவு பண்ணி ஆகணும். நாம் இன்னைக்கு எல்லாருமே இந்த தொகுதி மறுவரையறை சம்பந்தமாக நம்ம எல்லாம் பயங்கரமாக விவாதங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு தான் நம்ம விவாதங்கள் பண்ணுறோம். 2 வருடத்திற்கு முன்பாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இதை வந்து எச்சரிக்கை கொடுத்திருந்தார். அன்னைக்கு எந்த கட்சிகளும் பேசவே இல்லை, திருமாவர்கள் மட்டும்தான் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி திருமாவர்கள் அப்பவே சொல்லியிருந்தார் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதாவது இந்த நாடாளுமன்ற கட்டிடம் வந்து புதுசாக கட்டினாங்க தெரியுமா, பழைய கட்டிடம் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் நாங்கள் புதுசாக கட்டுறோம் அப்படின்ற பேரில் நம்ம மோடி அரசாங்கம் ஒரு புது நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டினாங்க. ஆனால் அந்த கட்டிடத்தில் அந்த இருக்கைகள் இருக்கு இல்லையா, எம்பிகளுடைய இருக்கைகள், அது வந்து 800க்கும் மேற்பட்ட இருக்கைகள் இருந்துச்சு. அப்பவே திருமாவர்கள் வந்து கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சாரு, 800 இருக்கைகளுக்கு மேலாக இந்த இருக்கைகள் இருக்கின்றதே என்ன காரணம்? ஒருவேளை எதிர்காலத்தில் மோடி அரசாங்கம் இந்த நாடாளுமன்ற தொகுதிகளை வந்து மறுவரையறைகள் செய்வாங்களோ, இதை வந்து நம்ம உற்று நோக்கி பார்க்க வேண்டும். ஒருவேளை அந்த மாதிரி மறுவரையறைகள் பண்ணாங்க அப்படின்னா எந்தெந்த மாநிலங்கள் எல்லாமே மோடி அரசாங்கத்திற்கு எதிரான மாநிலங்களாக இருந்து கொண்டிருக்கின்றதோ அந்த மாநிலங்களுடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கை எல்லாமே குறைச்சிட்டு எந்தெந்த மாநிலங்கள் மோடி அரசாங்கத்திற்கு ஆதரவான மாநிலங்களாக இருக்கின்றதோ அந்த மாநிலங்களுடைய தொகுதிகள் எண்ணிக்கை அவங்க அதிகரிச்சிட்டாங்க அப்படின்னா நிரந்தரமாக பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டை வந்து ஆளும். தென் மாநிலங்களுடைய சப்போர்ட்டே இல்லாமல், அந்த எம்பிகளுடைய சப்போர்ட்டே இல்லாமல் நிரந்தரமாக பாரதிய ஜனதா கட்சி இந்த இந்திய நாட்டை ஆளும். அதற்கான ஒரு சூழ்ச்சி மாதிரி தெரியுது. ஸோ நம்ம எல்லாருமே விழிப்போடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி 2 வருடத்திற்கு முன்பாகவே திருமாவர்கள் எச்சரிக்கை கொடுத்திருந்தார். நான் அடிக்கடி சொல்வேன், திருமாவர்கள் வந்து is a prediction person சொல்வேன். அதாவது பின்னாடி நடக்க போகிற விஷயத்தை முன்னாடியே தீர்மானித்து கூறக்கூடிய வல்லமைப்பட்ட ஒரு நபர்னு சொல்லுவேன். ஸோ அது வந்து வெளிப்பட்டுச்சு, 2 வருஷத்துக்கு முன்னாடி வெளிப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லோருமே சமுதாய விவாதங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ வந்து திருமாவளவன் எப்பொழுதுமே ப்ரெடிக்டபிள் பர்சன் அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்ய புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.